திமுக ஆட்சி இருந்தது, ஆனாலும் அவர்கள் இருக்கிற போதே கட்டுப்பாடு முழுக்க கவர்னருடைய ஆலோசகர்களாக தவே சுப்பிரமணியம் ரெண்டு பேர் போட்டாங்க.
அதான் சொல்றேன்.
என்னை கைது செய்தது முதலமைச்சருக்கே தெரியாது. நேரடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்க இருக்க டாக்டர்ஸ் அவங்கள தூங்கினவங்களை எழுப்பி அவங்கள்ட்ட வச்சு என்னை செக் பண்ணி எனக்கு எந்த அடி உதையெல்லாம் இல்லைன்னு என்கிட்டயே எழுதி கையெழுத்து வாங்கிட்டு தான் என்னை வெளியே அனுப்புனாங்க. நானே சாட்சி. உங்க ஆட்சி இருக்கிற போதே உங்க கட்டுப்பாடுல இல்ல, கட்டுப்பாட்டை மீறி அவங்க
அப்புறம் எப்படி இவர் வந்து பெருந்தலைவர் காமராஜருக்கு வந்து வேண்டுகோள் விடுத்தார், நீங்க அங்க போகாதீங்க, கைது பண்ணிடுவாங்க, தமிழ்நாட்டுக்குள்ள இருந்தா நான் உங்களை கைது பண்ணாம பார்த்துப்பேன்னு நீ சொன்னதாக திருச்சி சிவா சொல்லுவது எப்படி பொருத்தமாக இருக்குன்ற
நான் அதை தாங்க சொல்றேன். என்னன்னு கேட்டா ஹரிச்சந்திரன் பேரன்ல இப்ப நீங்க யாரையோ சொன்னீங்களே, உண்மையை தவிர வேற ஒன்றும் பேசுறது இல்லை.
யார சொல்றீங்க? திருச்சி சிவா. ஆ
ஏங்க, இந்த ஊர்ல ஆட்சி இருக்கிற போதே உங்க கட்டுப்பாடு இல்லைங்கிறதுக்கு உதாரணம் நானே உயிரோடு இருக்கிறேன்.
ம் ம்
இருக்கா? மத்திய அரசில் அன்றைக்கு அவர்கள் கைது செய்வதென்று முடிவு செய்து விட்டால் இவர்கள் எப்படி தப்ப முடியும்?
ம்
இன்னொரு செய்தியை சொல்லிடுறேன், அப்பதான் உங்களுக்கு புரியும்.
ம்
ஏன்னா இந்த இவங்களுக்கெல்லாம் என்னன்னே தெரியாம உணர்றாங்க.
ம்
எமர்ஜென்சி அறிவித்தவுடன் அன்றைக்கு வந்து கடைசியாக தலைவர் காமராஜ் வந்து டூர் போயிருந்து திருத்தணி பக்கம் போயிட்டு வர்றார்.
ம்
அப்பதான் எமர்ஜென்சி அறிவிக்கிறாங்க, எல்லாரும் கைது பண்றதா ஒரு செய்தி வருது. கடைசியாக பேசுறது காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல கடைசியா பேசிட்டு தான் அதோட வந்தவர் தான்.
ம்
அதில் அவர் பேசியது எப்போதும் இல்லாமல் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு தேசத்திற்காக உழைத்த தலைவர்கள் எல்லாம் சிறையில் அடைத்து விட்டு நீ நாட்டை ஆளப் போகிறாயா சுடுகாட்டை ஆளப் போகிறான்னு சொன்னார்.
ம்
அந்த வேதனையோடு தான் வீட்டுக்கு வந்தார்.
ம்.
வீட்டுக்கு வந்ததுக்கு வெளியில எங்கேயுமே அவர் போகலையே. போகாத இருந்த திருத்தணிக்கு திருப்பதிக்கு போறேன்னு அவர் எப்ப சொன்னாரு? யார்கிட்ட சொன்னார்? இவங்க சரி இவர் கேட்கிறாருல்ல, நீங்க போகாதீங்கன்னு கருணாநிதி போன் பண்ணி சொன்னாரா நேரில் சொன்னாரா? சொல்ல சொல்லுங்க. பொய்ய சொல்றதுக்கு ஒரு அளவு வேணாம்.
பொய்யா சொல்றாங்கன்னு சொல்றீங்களா நீங்க?
பெரும் பொய்ய சொல்றாங்க.
அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருங்க, அவருக்கு பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்தது?
நாடாளுமன்ற உறுப்பினர் தாங்க நல்லா பொய் சொல்லுவாங்க.
ம்
அப்ப நாடாளுமன்ற உறுப்பினர் ஏற்கனவே சொன்னதெல்லாம் நீங்க உண்மையில ஒத்துக்குவீங்களா? ஒரு காலத்துல இவங்க கட்சியில இருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் வந்த நாஞ்சில் மனோகரன் என்ன சொன்னார், அதை ஒத்துக்கலாமா?
ம்
கேளுங்க அவங்க கிட்ட.
ம். கருவின் குற்றம்னு சொன்னதை ஒத்துக்கிறீங்களான்னு கேட்குறீங்க.
நான் சொல்லைங்க, நீங்க தாங்க அதெல்லாம் ஞாபகப்படுத்துறீங்க.
இல்லைங்க, நானும் அதை சொல்லலை, அவர் அந்த மாதிரி சொன்னாருன்றதுக்கு இருக்குதுன்னு சொல்ல வரேன் நான்.
இருக்குங்க.
ம்.
அப்ப நாடாளுமன்ற உறுப்பினர் சொன்னா உண்மைன்னா அதை உண்மைங்கிறீங்களா?
இப்போ பெருந்தலைவர் காமராஜர் அந்த திருப்பதிக்கு போறதுன்றது ஒரு சம்பவம் நடக்கலை.
அப்படிலாம் கிடையவே கிடையாது. எதுக்கு அவர் போற?